இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாழ்க்கைன்னா கஷ்டம் மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் இஷ்டமும் வேணும்ல. அந்த இஷ்டத்தை அள்ளித்தர்றவர் தான் நம்ம சுக்கிர பகவான். ஜோதிடத்துல இவரை போககாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனுஷன் அனுபவிக்கிற எல்லா சுகபோகங்களுக்கும் இவர் தான் அத்தாரிட்டி. நம்ம ராசி கட்டத்துல கிரகங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது தான் பெயர்ச்சி. இதுல மத்த கிரகங்களை விட சுக்கிர பெயர்ச்சிக்கு ஒரு தனி மவுசு உண்டு. ஏன்னா இவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது நம்ம லைஃப் ஸ்டைலே மாற வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, அன்பு, ஆடம்பரம், இது மூணும் தான் மெயின். ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா இருந்தா அவங்க பார்க்க அழகா இருப்பாங்க, நாலு பேர் அவங்கள திரும்பி பார்ப்பாங்க. அந்த ஒரு வசீகரம் அவங்க முகத்துல தானாவே வந்துடும். சினிமா, பாட்டு, டான்ஸ்ன்னு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் தான் உயிர்நாடி. அவர் பெயர்ச்சியாகி நல்ல இடத்துக்கு வரும்போது தான் பல பேருக்கு பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். ஓவர் நைட்ல ஸ்டார் ஆகுறாங்கன்னா அங்க சுக்கிரனோட ஆசி இருக்குன்னு அர்த்தம். முக்கியமா சொல்லணும்னா நம்ம பாக்கெட்ல இருக்கிற காசுக்கு சுக்கிரன் தான் பொறுப்பு. ஆனா இது உழைச்சு வர்ற காசு இல்ல, லக் மூலமா வர்றது. திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கிறது, விலை உயர்ந்த கார் வாங்குறது, பெரிய பங்களா கட்டுறது, இதெல்லாம் சுக்கிரனோட வேலை. அப்புறம் காதல், கல்யாணம்னு வந்துட்டா சுக்கிரனை மீறி எதுவுமே நடக்காது. எனக்கு ஏன் இன்னும் அமையல அப்படின்னு கேட்கறவங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி தான் ஒரு நல்ல விடையை தரும். அவர் மனசு வச்சாதான் மனசுக்கு பிடிச்ச துணை கிடைக்கும். நம்ம வீட்ல இருக்கிற பொண்ணுங்க, மனைவி, இவங்க எல்லாரும் சுக்கிரனோட அம்சம்தான். ஒரு வீட்ல பெண்கள் சந்தோஷமா இருந்தாலே அங்க சுக்கிரன் பலமா இருக்காருன்னு அர்த்தம். சுக்கிர பெயர்ச்சி காலத்துல பெண்களுக்கு நகை நட்டு வாங்குற யோகம் அதிகமா இருக்கும். சாப்பாடு விஷயத்துல கூட சுக்கிரன் கைவரிசை பாட்டுவாரு. நல்ல ருசியான சாப்பாடு, கண்ட கண்ட ஹோட்டல்ல போய் வெரைட்டியா சாப்பிடுறது, இதெல்லாம் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாதான் நடக்கும். இல்லைன்னா வெறும் பழைய சோறு தான் மிஞ்சும். சில கிரகங்கள் பெயர்ச்சியாகும்போது ஐயோ என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படுவோம். ஆனா சுக்கிரன் அப்படி கிடையாது. அவர் ஒரு சுப கிரகம். கெடுதல் செஞ்சா கூட அதுல ஒரு சின்ன லாபத்தை வச்சுதான் செய்வார். அதனால சுக்கிர பெயர்ச்சியை எல்லாரும் ஆசையா வரவேற்பாங்க. நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, யூஸ் பண்ற சென்ட்டு, கையில இருக்கிற வாட்ச்னு எல்லாத்துலயும் ஒரு ராயல் லுக் வேணும்னா சுக்கிரன் அருள் வேணும். அவர் பெயர்ச்சியாகும்போது நம்மளை இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி விட்டுடுவாரு. வியாபாரம் பண்றவங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். குறிப்பா ஜவுளி கடை, நகை கடை, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்லா கட்ட போற நேரம் இதுதான்னு சொல்லலாம். கஸ்டமர்ஸ் தானா தேடி வருவாங்க. ஆனா ஒரு விஷயம், சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லைன்னா கொஞ்சம் ஆடம்பர செலவு அதிகமாகும். கையில காசு நிக்காது, தேவையில்லாத ஆசைகள் வரும். அதனால பெயர்ச்சி நடக்கும்போது நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு மாதிரி பலன்களை தரும். ஒருத்தருக்கு ராஜா யோகத்தை தரும், இன்னொருத்தருக்கு சின்ன சின்ன செலவுகளை வைக்கும். ஆனா மொத்தத்துல இது ஒரு ஜாலியான பீரியட் தான். இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியால உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது? நீங்க அதிர்ஷ்டசாலியா இல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்க. வாங்க, உங்க ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுன்னு விரிவா பார்ப்போம்.
அன்பான kannirasi நேயர்களே, எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களா? எப்பவுமே எதையும் பிளான் பண்ணி பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைக்கிற புத்திசாலிகள் நீங்க. இப்போ உங்க ராசிக்கு நடக்க போற இந்த பிப்ரவரி ஆறு சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான அதிரடி மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுன்னு விலாவாரியா சொல்லப் போறேன். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி. இப்போ அவரு உங்க ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு வர்றார். ஐயோ, ஆறாம் இடமான்னு பயப்படாதீங்க. சுக்கிரன் ஆறாம் இடத்துல வர்றது சில விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களை தரும். முதல்ல உங்களோட பொருளாதார நிலையை பார்த்தா வர்ற பணம் அப்படியே நிக்காம ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். சுப செலவுகள் அதிகமா இருக்கும். ஒரு பக்கம் பணம் வரும், இன்னொரு பக்கம் வீட்டு விசேஷத்துக்கோ இல்ல வண்டி வாகனத்துக்கோ செலவு பண்ணுவீங்க. அதனால வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை பழு அதிகமா இருக்க தான் செய்யும். கூடவே வேலை செய்யறவங்க கிட்ட தேவையில்லாத வம்பு தும்பு வச்சுக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்தா சுக்கிரன் உங்களுக்கு மறைமுகமான வெற்றியை தருவார். மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானம் தேவை. தொழில் பண்றவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் இழுபறியா இருக்கும். புதுசா கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு லோன் ஈஸியா கிடைக்கும். ஆனா அந்த பணத்தை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். சின்ன லாபத்தோட வெளியே வர்றது புத்திசாலித்தனம். குடும்பத்துல சின்ன சின்ன ஊடல்கள் வரலாம். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள நான் சொன்னதுதான் சரிங்கிற பிடிவாதம் வேண்டாமே. ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து போனா இந்த காலத்தை ரொம்ப இனிமையா கழிக்கலாம். உறவினர்கள் வழியில சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகும். அதையெல்லாம் பெருசு பண்ணிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை வேணும். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதால சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க சாப்பாட்டுல ரொம்ப கவனமா இருக்கணும். அப்புறம் கண்ணு வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு நல்லா தூங்குங்க, அதுவே பெரிய மருந்து. பெண்களுக்கு இந்த பெயர்ச்சி ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கும். ஆடம்பரமான பொருட்களை வாங்கிட்டு அப்புறம் அதுக்காக கஷ்டப்படாதீங்க. சிக்கனமா இருக்க வேண்டிய நேரம் இது. வீட்ல இருக்கிற பெரியவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம், அனுசரிச்சு போங்க. மாணவர்கள் படிப்புல ரொம்பவே மெனக்கெட வேண்டியிருக்கும். கவனம் சிதறாம பாத்துக்கோங்க. விளையாட்டு, ஃபோனு, அரட்டைன்னு நேரத்தை வீணாக்காம படிப்புல கவனம் செலுத்தினா வரப்போற தேர்வுகள்ல நல்ல மார்க் வாங்கலாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி தரும். கலை விஷயத்துல kannirasiக்காரங்க இப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். காதலர்களுக்கிடையில வீண் சந்தேகங்கள் வர வாய்ப்பு இருக்கு. மத்தவங்க பேச்ச கேட்டு உங்க துணைய தப்பா நினைக்காதீங்க. பொறுமையா பேசி பிரச்சனைய தீர்த்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல போறப்போ கொஞ்சம் கவனமா இருங்க. டிராஃபிக் ரூல்ஸை சரியா ஃபாலோ பண்ணுங்க. வண்டி ரிப்பேர்னு ஒரு சின்ன செலவு வந்து போகலாம். முடிஞ்ச வரைக்கும் நைட் டிராவலை தவிர்த்துடுங்க.
வெளியூர் பயணங்கள் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குறிப்பா ஆன்மீக பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்ச கோவிலுக்கு போயிட்டு வந்தா மனசுல இருக்கிற பயம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வர்றதால பழைய கடன்கள் ஏதாவது இருந்தா அதை அடைக்கிறதுக்கான வழி பிறக்கும். யாரோ உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை இப்ப திருப்பி தருவாங்க. பணப்புழக்கம் ஓரளவு சீரா இருக்கும். எதிரிகள் தொல்லை இப்ப கொஞ்சம் தலை தூக்கும். ஆனா பயப்படாதீங்க. சுக்கிரனோட அருள் இருக்கிறதால அவங்களுக்கே தெரியாம அவங்க விலகி போயிடுவாங்க. நீங்க அமைதியா இருக்கிறது தான் உங்களுக்கான பெரிய ஆயுதம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா அதுல சில சிக்கல்களும் இருக்கும். எதையும் தெளிவா பேசி அக்ரிமெண்ட் போட்டுக்கோங்க. உங்க திறமை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கட்டும். வெற்றி நிச்சயம். வீடு கட்டணும்னு பிளான் பண்றவங்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் தடை வர்ற மாதிரி இருக்கும். ஆனா போக போக எல்லாம் சரியாயிடும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறி இருந்தாலும் கடைசியில உங்களுக்கு சாதகமாவே முடியும். தன்னை வழி உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அவங்க கிட்ட ரகசியங்களை பகிர்ந்துக்காதீங்க. பூர்வீக சொத்துல இப்போதைக்கு எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம். பொறுமைதான் இப்போ உங்களுக்கு பொன் போன்றது. உங்க பேச்சுல ஒரு வேகம் இருக்கும். மத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிடாதீங்க. சாதுரியமா பேசுற kannirasiக்காரங்க இப்ப கொஞ்சம் யோசிச்சு பேசுனா எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஆன்மீகத்துல ஈடுபாடு கூடும். தியானம், யோகா பண்றது மனசுக்கு ரொம்பவே நல்லது. மன அழுத்தம் குறையும். புதுசா எதையாவது கத்துக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ள வரும். நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கும். ஆனா கடன் கொடுக்கறது வாங்குறது விஷயத்துவ நண்பர்களா இருந்தாலும் கொஞ்சம் தள்ளியே இருங்க. அது நட்பை விரிசலடையாம பாத்துக்கும். உங்க ராசிக்கு நடக்க போற இந்த பெயர்ச்சியால வர்ற சின்ன சின்ன தடைகளை நீக்க நான் சில எளிய பரிகாரங்களை சொல்றேன். பரிகாரம்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாவிஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தாயாருக்கு மல்லிகை பூ சாத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லது. அதே போல பசுமாட்டுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெல்லம் கலந்த பச்சரிசி கொடுங்க. முடிஞ்சா ஏழை பெண்களுக்கு தேவையான பொருட்களை தானம் பண்ணுங்க. இது உங்க கர்ம வினைகளை குறைச்சு சுக்கிரனோட ஆசீர்வாதத்தை முழுமையா கிடைக்க செய்யும். தினமும் காலையில மகாலட்சுமி அஷ்டகம் கேளுங்க, இல்லனா சொல்லுங்க. இது உங்க வீட்ல இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நீக்கி செல்வச் செழிப்பை உண்டாக்கும். kannirasi நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சவாலான காலமா இருந்தாலும் அதை உங்க புத்திசாலித்தனத்தால வெற்றிகரமா மாத்திக்க முடியும். பயப்படாம தைரியமா முன்னெடுத்து வைங்க. இதே போன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.